சார்ஜ் போடுங்க. சார்ஜு நல்லா இருக்கீங்களா? சார்ஜு என்ன ஏறவே மாட்டேங்குது இந்த பின்னில். வேறு பின்னாது எடுத்துட்டு வரேன். நிறைய பின் இருக்குது, எந்த பின்னு செட் ஆகுதுன்னு தெரியல. கடவுள் தந்தழகே. வாங்க வாணி சிஸ்ஸு, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஒருத்தரையும் காணோம். அஞ்சாறு பேர் வந்தாங்க போயிட்டாங்க. நிறைய பேர் காணோம். இன்னும் நான் எட்டு மணிக்கு லைவில் வந்தேன், வந்துட்டு திருப்பி போயிட்டேன். நல்லா இருக்கேன் சிஸ்டர், நல்லா இருக்கேன், ஹாப்பியே சந்தோஷமாக இருக்கிறேன். வாங்க அதினி, வாங்க. சாப்பிடடா, இனிமேல் தான் சாப்பிடணும். பாப்பா தோசை ஊற்றிட்டுருக்குறா, அவங்க சாப்பிடட்டும். பாப்பா தோசை ஊற்றிட்டுருக்குறா இப்போ தான்.
ஏன்னா இந்த எந்த சார்ஜு போட்டாலும் சார்ஜு வேலை செய்ய மாட்டேங்குது. எத்தனை சார்ஜர் தான் வாங்குறதுன்னு எனக்கே தெரியல. டென்ஷன் ஆகுது. சார்ஜ் ஏறலைன்னா நம்மளுக்கு அப்படியே ஒரே மாதிரி டென்ஷன். இப்போ தான் ஏறுது. அப்படியே வச்சுருக்கிறேன். அப்படியே அமைதியாக வச்சுட்டு உட்காந்துக்கலாம். கையன்னு ஒண்டி ஆகும். முருகா காணோம். அதினி வாடா, சாப்பிட்டாச்சா? ஆதினி சாப்பிட்டாச்சா? வாங்க, எல்லோருக்கும் வணக்கமுங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சா சிஸ்ஸு? நீலவாணி சிஸ்ஸு கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சா? மத்தியானம் லைவில் ஒரே கலாய், நீங்கள் இல்லை, செல்வி சிஸ்ஸு வரல, ரேவதி சிஸ் தான் இருந்தாங்க. ரேவதி சிஸ் தான் இருந்தாங்க. ஒரே கலாய்ச்சி. ரேவதி சிஸ் தான் இருந்தாங்க. ரேவதி சிஸ் மத்தியானம் படத்தில் நடிக்கிறதுக்கு ஒருத்தர் கூப்பிட்டாரா, ஒரே ஜோக்கு. படத்தில் சினிமா படத்தில் நடிக்கிறதுக்கு ஒருத்தர் கூப்பிட்டாரா? ஏ சினிமா சினிமா படத்தில் நடிக்கிறதுக்கு ஒருத்தர் கூப்பிட்டார். படத்தில் நடிக்கிறக்காமா? நாங்கள் ஏற்கனவே நடிப்பாக தானே நடிச்சிட்ருக்கோம். நடிக்கிறதுக்கு நிறைய இன்னும் இருக்கா சிஸ்ஸு? இன்னும் வேலை இருக்கா உங்களுக்கு? தாராபுரத்துலையா? சரி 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 சரி. கேட்கலையா சிஸ்ஸு? கேட்கலையா? நான் பேசுறது கேட்கலையா? ரேவதி சிஸ் கேட்குதா கேட்கலையா? யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன், நான் பேசுறது கேட்குதா கேட்கலையான்னு. கேட்கலையா? நல்லா தானே இருக்கு, எதுவுமே அமுத்தலையே.
சிசி இப்போ கேட்குதா? கேட்குதா? Okay okay okay. Revathi sis உங்கள் ஃபோனில் தான் ஏதாவது ப்ராப்ளம்னு நினைக்கிறேன். எல்லோரும் கேட்குதாம்மா? கேட்குதாம்மா? உங்கள் ஃபோனில் பாருங்கள், ஏதாவது மியூட்டில் பண்ணியிருக்கீங்களான்னு. சிஸ்ஸே கேட்குதாம்மா? வாணி சிஸ் கேட்குதுன்றாங்க. Thank you sister, thank you thank you. அதான் ரேவதி சிஸ்டர் ஃபோனில் தான் ஏதோ ப்ராப்ளம் மாட்டிருக்கு. சிஸ்ஸே உங்கள் ஃபோனில் தான் ஏதோ ப்ராப்ளமோ என்னமோ. மத்தியானம் லைவ் போடுறப்போ என் குடியில் பார்த்துட்டு தான் போகிறீங்களா? ஓ ஆமாம், தாராபுரம் ரோட்டில் போகிறப்ப பார்ப்பீங்க குடியில். ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர், ரொம்ப சந்தோஷம். டெய்லி தாராபுரம் போயிட்டு வர்றத பெரிய பிரச்சனை. சரி, நீங்கள் பக்கம்தானே, சிங்காநல்லூர் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேட்குதா? சரி, அடுத்து ஷூட்டிங்க்கு ரெடியாக இருங்க. செல்வி சிஸ்டர் வருவாங்க. செல்வி சிஸ்டர் தான் ஆளினால் அழகு ராணி காணோம் இன்னும். எல்லோரும் செல்வி சிஸ்டர் தான் கேட்குறீங்க. நானும் மத்தியானம் லைவில் வரல செல்வி சிஸ்டர். அப்புறம் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், அதில் வந்து கமெண்ட் பண்ணாங்க, கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் குல்பி வீடியோ போட்டிருந்ததில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. வருவாங்க செல்வி சிஸ்ஸு. லோ இது நீலமணி சிஸ்ஸு, செல்வி சிஸ்க்கு மெசேஜ் பண்ணிடுங்க. ஏன்னா லைவ் போட்டால் நீங்கள் ரெண்டு பேரும் ட்ரா பேசிப்பீங்கள்ல, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிப்பீங்களா லைவ் போட்டால்? நான் லைவில் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லிடுங்க. செல்வி சிஸ்டர் வந்துடுவாங்க, வருவாங்க பாருங்கள். ஏன்னா நீலவாணி சிஸ்டர் போய் சொல்லுவாங்க, செல்வி சிஸ்டர் வருவாங்க. ரேவதி சிஸ்டர் சினிமாவில் நடிக்கிறதுக்கு ரெடி ஆகிக்கங்க. நம்மளுக்காக புது படம் ஒருத்தர் டைரக்ட் பண்ணுறாரு, நம்ம போய் நடிக்கலாம். ஃபோட்டோஸ் எல்லாம் கேட்டிருக்காரு, அனுப்பிடலாமா?
எனக்கு சிரிப்பே தாங்க முடியல, என்ன பேசுகிறதுன்னு தெரியல. அவர் ஃபோட்டோஸ் கேட்டு வாட்ஸ்அப் பண்ணியிருக்கிறாரு, அவருக்கு ரிப்ளை அனுப்பணும். ஓ கொடுமை, இருக்கிற வேலையே இருக்கிறதுலே நடிக்க முடியல, இன்னும் புதுசாக ஒரு கதாபாத்திரம். ஏன் சிஸ்டர் அங்கே வாணி சிஸ்டர் பாருங்க, வாணி சிஸ்டர் வாணி சிஸ்டர் இப்படிங்கிறாங்க. நீலவேணி சிஸ்டர் போய் பாரு, செல்வி சிஸ்டர் மெசேஜ் பண்ணிட்டு வருவாங்க பாருங்க. நான் லைவில் வந்து அவங்க ரெண்டு பேரும் மெசேஜ் பண்ணிப்பாங்க. சின்னி முட்டிட்டாப்லையே, இங்கே பாருங்க உதடெல்லாம் வீங்கிருச்சு, பல்லெல்லாம் ஹலி டங்குன்னு வந்து முட்டிட்டான். அவ அவ இங்கே ஓராயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பிரச்சனையில் ஏதோ கொஞ்ச நேரம் லைவில் பேசலான்ட்டு வந்து உக்காந்தான். அதாவது அப்பளே ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, ஒரு கால் இல்லாமல் ஒரு குட்டி வந்து ஒரு ஒரு இடத்துல ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் இருந்துக்குதுன்னு சிஸ்டர் ஒருத்தர் ஃபோன் பண்ணாங்க. அவங்க ஃபோன் பண்ணி அந்த குட்டி இருக்கு மே இருக்குது, யாராவது ரெஸ்கியூ பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. ஓகே நான் ரெஸ்கியூ பண்ணிக்கிறேன், ஆனால் லொக்கேஷனு ஃபோட்டோ அனுப்புங்கன்னு அனுப்புனாங்க. ஆனால் அவங்க நான் வந்து கொஞ்சம் இங்கிருந்து போகிறதுக்கு நம்ம அவ்வளோ தூரம் போகணும்ல. ரத்னா உங்கள் சேவைக்கு நன்றி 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 நன்றி. செந்தமிழ் வடிவேல் கெட்டப்பில்லை, எப்பயுமே இதே எதோ எப்பயுமே இதே கெ கெட்டப் தான். சாந்திமதி இதே கெட்டப் தான், வடிவேல் கெட்டப் இல்லத, மண்டையில் கொண்ட. நரேஷ்குமார் சிஸ்டர் வாங்க, ஜெயந்தி சிஸ்டர் வாங்க வாங்க. அதான் sister super, thank you thank you Vani sister thank you. அதாவது அந்த குட்டியை பற்றி சொல்லிக்கிறேன். அதாவது அந்த குட்டி வந்து சேலம் ஜங்ஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சுஜாதா சிஸ்டர் வாங்க வாங்க, சுஜாதா எழுத்தாளர் சுஜாதா சிஸ்டர் வாங்க. அப்புறம் அந்த குட்டி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணாங்க. நான் வந்து இவ்வளோ தூரத்துலேருந்து ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு நம்ம உடனே வந்து இவ்வளோ தூரத்துலேருந்து போகிறக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு நிறைய கேட்பாங்க. ஏன்னா சேலம் போயிட்டு வரக்கெல்லாம் கேட்பாங்க. சரி நீ கொடுங்க, நான் சேனலில் போட்டு எதாவது ஹெல்ப் கேட்குறேன், கிடைச்சா உடனே ரெஸ்கியூ பண்ணிடலான்னு சொன்னேன். அப்புறம் நான் கொஞ்சம் வெளியில் வேலையாக இருந்த லைவெல்லாம் போட்டு இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக வந்து பார்த்தா அவங்க அனுப்பியிருந்தாங்க. எனக்கே மனசு கஷ்டமாக போயிடுச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்களும் அந்த சிஸ்டரும் நல்லா ட்ரை பண்ணியிருக்காங்க. அங்கே லோக்கலே யாராவது கிடைப்பாங்களான்னு சொல்லி ட்ரை பண்ணி அங்கே இருக்கிற ரெஸ்கியூரும் போயிருக்காங்க. ஆனால் அந்த குட்டி ஆக்சுவலாக அந்த இடத்துல காணோம்.
இப்போ தொலாவி இருக்கிறாங்க. அவங்களும் நாலஞ்சு பேர்த்த விட்டு தொலாவி இருக்காங்க. அப்புறம் ஈவினிங்கும் தொலாவி இருக்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, எப்போ வந்தாலும் உடனே நான் வந்து பிடிச்சிட்றேன். ரேவதி சிஸ்டர் ஒரு நிமிஷம், எப்போ வந்தாலும் நான் குட்டியை பிடிச்சிட்றேன். டிரான்ஸ்போர்ட்டுக்கெலாம் நீங்கள் யார்கிட்டையும் க இது பண்ண வேண்டாம். டிரான்ஸ்போர்ட்டு நானே சேலத்துலேருந்து கொண்டு வந்து நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அந்த இடத்துல நான் கொடுத்துக்கிறேன், நீங்கள் பார்த்துப்பீங்களான்னு கேட்டாங்க. கண்டிப்பாக நான் பார்த்துக்கிறேங்க. ட்ரீட்மெண்ட்டுக்கு நான் ப என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிறேன், நீங்கள் அந்த குட்டியை மட்டும் கொண்டு வந்து கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். அவங்க முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. அந்த குழந்தை எப்படி அவங்க கண்ணில் தென்படணும் அப்படின்னு எல்லோரும் வேண்டுங்க. கண்டிப்பாக அந்த குட்டிக்கு அவங்க கண்ணில் தென்பட்டால் அவங்க கண்டிப்பாக யாரோட இது எதிர்பார்க்காம அவங்களா வந்து சேலத்துலேருந்து வண்டி வச்சு கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த சிஸ்டருக்கு நம்ம நன்றி சொல்லணும். அந்த சேலம் சிஸ்டருக்கு. அவங்க வந்து என்னோட திடீர்னு தான் என்னோட இது எடுத்து நம்பர் சேவ் பண்ணி வச்சுருந்தாங்களாமா. உடனே ஃபோன் பண்ணி நம்மக்கிட்ட பேசுனாங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அந்த சிஸ்டர் என்கிட்ட பேசுனது. எப்போ அந்த குட்டி கிடைச்சாலும் நீங்கள் யாருக்கிட்ட டிரான்ஸ்போர்ட்டுக்கெலாம் கேட்க வேண்டாம் சிஸ்டர், நானே கொண்டு வந்து சேலத்துலேருந்து எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல அந்த குழந்தைய கொண்டு வந்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. நான் ஒரு பெல்ட்டு செயின் மட்டும் போட்டு முடிஞ்ச அளவுக்கு அது சாதுவாக தான் இருக்குது, ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் க கண்டிப்பாக அவங்க வந்து அந்த குழந்த அந்த அவங்க கண்ணில் படணும், அந்த குழந்த நம்மக்கிட்ட வரணும். அதை அந்த நம்ம பைரவர்கிட்ட கால பைரவர்கிட்ட வேண்டிக்கலாம், அந்த குழந்த அவங்க கண்ணில் தெரியணும், அந்த குழந்த நம்மக்கிட்ட வரணும். அதுக்கான ட்ரீட்மெண்ட்டு நம்ம பண்ணி அப்புறம் அந்த குழந்தைய நம்ம வச்சுக்கலான் இருக்கிறோம். பார்க்கலாம், அந்த குழந்தை கிடைக்கிறதுக்கு நீங்கள் எல்லாம் பிரார்த்தனை பண்ணுங்கள். அந்த சிஸ்டர் கண்ணில் கிடைக்கணும் அவங்க, அந்த குழந்தை அது கிடைச்சா போதும், அவங்க கொண்டு வந்து கொடுத்துருவாங்க நம்மக்கிட்ட. வாங்க சுஜாதா சிஸ்டர். எனக்கு வில்லி செல்வி சிஸ்ஸு பாடகி நீலவேணி சிஸ்டர் காமெடி, நீங்கள் திரிசா கேரக்டர் போதுமா? வாணி சிஸ்டர் வாங்க. ரேவதி சிஸ்டருக்கு வில்லி என்று ரேவதி சிஸ்டருக்கு வந்து காமெடி கரெக்டு தான். ஆமாம், லாஸ்ட்டில் வீடியோ பார்த்து கண்களை விட்டு த அந்த டாக் கை பொருந்த முடியாதா பிளாஸ்டிக் இல்லை, அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம செல்டரில் அதே மாதிரி குட்டி இருக்குதுல்ல, மூணு கால் குட்டி, அது பார்க்கலையா நீங்கள்? செந்தமிழ் நம்ம செல்டரில் ஒரு குட்டி இருக்குது, அந்த கருப்பு லக்கி தெரியாதா? மூணு கால் இருக்குது, ஒரு கால் அவ இதே இதே தான் சேம் இதே. இப்போ நீங்கள் வீடியோ பார்த்தீங்களா, அதே சேம் காலு, அதே சேம் அந்த மூணு கா மூணு கால் மட்டும்தான் இருக்குது, ஒரு கால் இல்லை. எவ்வளோ எல்லா குழந்தையில விட அந்த குழந்தை ஆக்டிவாக இருக்கும். நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த லக்கியோட வீடியோ போட்டிருக்கேன். நம்ம சே நம்ம குடியில் மூணு கால் குட்டி இருக்காங்க. அந்த காலில் இப்போல்லாம் அந்த கால் சுத்தமாக எடுத்து புண்ணெல்லாம் ஆறி கொஞ்சம் லைட்டாக புண்ணு இருக்குது, அதுக்கு நான் மெடிசன் கொடுத்துட்ருக்கேன், அதுவும் ஆறிடும். இதே குழந்தை இருக்குது, அவங்களுக்கு கை வைக்கணுங்கிறதெல்லாம் இல்லை, மூணு கால்லேயே அவங்க ட்ரை பண்ணி சூப்பராக ஆடுறான் லக்கியெல்லாம்.
ரத்னா ஆமாங்க, ஆமாம். அது வந்து அந்த குழந்தை வந்து எங்கிட்ட வரணும், அவங்க விருப்பப்படுறாங்க. என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கறக்கு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். ச அவங்க கைக்கு அந்த குழந்தை கிடைச்சா அதை ரெஸ்கியூ பண்ணி அவங்களே கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன அந்த ஆண்டவன் எப்படி வழி விடுறான்னு பார்க்கலாம். பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப மனசு அப்படியே உடஞ்சி போச்சு. ஐயோ அந்த குழந்தை எவ்வளோ வலி வேதனையில் துடிச்சிட்ருக்கோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. அது அந்த குழந்தை கை கிடச்சா அவங்க சேலத்துலேருந்து அவங்களே டிரான்ஸ்போர்ட்டு எல்லாமே செலவு பண்ணி கொண்டு வந்து தரேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரியெல்லாம் டிரான்ஸ்போர்ட்டு நானே கொண்டு வந்து தரேன்னு சொல்கிறதுக்கெல்லாம் யாரும் வரமாட்டாங்க. அந்த இடத்துல இருக்கா ஃபோட்டோ எடுப்பாங்க, வீடியோ எடுப்பாங்க, அந்த லொக்கேஷன் அனுப்பிட்டு இதை நீங்கள் போய் பார்த்துக்கன்றுவாங்க. அப்படியெல்லாம் நிறைய பேர் அப்படி பண்ணுறீங்க. ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு குட்டியை பார்க்குறோம், உடனே வீடியோ எடுக்கிறீங்க, ஃபோட்டோ எடுக்கிறீங்க, லொக்கேஷன் அனுப்பி மேடம் இந்த இடத்துல இந்த குட்டி இருக்குது, யாராவது ரெஸ்கியூ பண்ண முடியுமா நீங்கள் கேட்குறீங்களா? அது ரொம்ப தவறானது ஒன்று. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ரெஸ்கியூ பண்ணி அந்த குழந்தை மேலே பாசமாக இருக்கிறது உங்களுக்கு நீங்கள் உண்மை அப்படின்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அந்த இடத்துல நில்லுங்க. அந்த குழந்தைய நீங்கள் பார்த்துட்டே இருங்க. அந்த குழந்தை அடுத்து மூவ் ஆகுதா போகுதா அப்படின்னு பார்த்துட்டே இருக்கணும். அந்த இடத்துல நீங்கள் இருந்து அந்த குட்டி வந்து உங்கள் கண்ணோட்டத்தில் வச்சுக்கிட்டு எங்களுக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக ஆள் அனுப்புவோம். அதை ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு பண்ணலாம். இல்லைன்னா உங்களால் முடியலன்னா அது கிட்ட ஒரு பிஸ்கட் வாங்கி போட்டு எப்படியோ ஒரு பெல்ட்டை வாங்கி ஒரு செயினை வாங்கி ஏதோ ஒரு இடத்துல பப்ளிக் பிளேஸில் கட்டி வைங்க. கட்டி வச்சுட்டு நீங்கள் வீடியோ எடுத்து போட்டு இந்த இடத்துல இருக்குது மேடம் நீங்கள் போய் எடுத்துக்கோங்க, பக்கத்தில் இருக்கவங்க நம்பர் யார் நம்பரையாவது கொடுத்தீங்கன்னா அந்த நம்பரை நாங்கள் வந்து வாட்ச் பண்ணி அந்த இடத்துல போய் பிடிப்போம். மேக்ஸிமம் நாங்கள் ரெஸ்கியூ பண்ணுறது போகிற அப்படி தான் பக்கத்தில் கட்டி வைக்க சொல்லிடுவோம். அவங்க நம்பர் வாங்கிக்குவோம். நாங்கள் போகிற வரைக்கும் அந்த குட்டி அங்கே இருக்கான்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம போக முடியும். ரெஸ்கியூ பண்ணுறவங்களாம் சூப்பராக சும்மாலாம் இல்லை. ரெஸ்கியூ பண்ணுறவங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்கும். ஒரு இடத்துல இல்லை பத்து இடத்துல ரெஸ்கியூ வரும். அவங்களும் போகணும், அடுத்தடுத்த இடத்த குட்டியை காப்பாற்றுறதுக்கு போகணும். அதனால நீங்கள் வந்து ஒரு இடத்துல வீடியோ எடுக்க வேண்டியது, ஒரு இடத்துல வீடியோ எடுக்க வேண்டியது, அப்படியே வந்து லொக்கேஷன் இந்த இடத்துல இருக்குது நீங்கள் போய் ரெஸ்கியூ பண்ணிக்கங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் போடணும். ஏன்னா எந்த இடத்துல ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு நூறு கிலோமீட்டர் நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் சொன்னீங்கன்னா அதுக்கான ட்ராவலுக்கு அதுக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு நாங்கள் பணம் ரெடி பண்ணணும். அந்த குழந்தையும் காப்பாற்றணும், சேனல்லையும் போடணும். இத்தனை பிரச்சனை இருக்குது எங்களுக்கு. நாங்கள் அந்த குழந்தையும் காப்பாற்றணும், இத்தனை வேலை, அந்த குழந்தையும் பார்க்கணும், அப்புறம் இத்தனை வேலை இருக்குது. ஆனால் இந்த சிஸ்டர் வந்து லொக்கேஷன் அனுப்புனாங்க, வீடியோ அனுப்புனாங்க. நான் வந்து சொன்னேன், சிஸ்டர் அந்த குட்டி இருந்தால் நான் டிரான்ஸ்போர்ட்டுக்கு வேணால் ஹெல்ப்பு கேட்டு நான் எடுத்துகிட்டு வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, ஒரே வார்த்தை அந்த சிஸ்டர் சொன்னாங்க, நீங்கள் யாருக்கிட்டையும் கேட்க வேண்டாம், நானே கொண்டு வந்து குட்டி உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன்னு. அந்த நல்ல எண்ணமெல்லாம் எல்லாருக்கும் வந்துடாதுங்க, ஒரு சிலருக்கு மட்டும்தான் இருக்குது. அந்த குட்டி அவங்க கண்டுபிடிச்சி அதை வந்து பெல்ட்டு போட்டு செயின் போட்டு கட்டி அங்கேருந்து ஒரு வண்டி பிடிச்சி இங்கே வரணும்னா எப்படி வந்து அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு எப்படி நூற்றம்பது நூற்றி அறுபது கிலோமீட்டர் இருக்கும். அவ்வளோ தூரத்துலேருந்து அந்த குட்டியை கொண்டு வர்றேன்னு சொல்கிறப்போ டிரான்ஸ்போர்ட்டுக்கு வேண்டாம் நானே பண்ணுறேன் அப்படிங்கிறப்ப பிரச்சனையே.
இல்லை, அப்படி கொடுத்துருப்பாங்க. நம்ம யார்கிட்டையும் ஹெல்ப் கேட்க வேண்டியதில்லை. நம்ம அது ட்ரீட்மெண்ட்டுக்கே ஏதாவது ஹெல்ப் எடுக்கலாம்னு வச்சுக்கோங்க, அது பின்னாடி, அது அதுக்கப்புறம். ஆனால் டிரான்ஸ்போர்ட்டுக்கே இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு குட்டி அடிச்சு கிடக்கு ஒரு இடத்துல கிடக்குதுன்னு சொல்லிட்டு லொக்கேஷன் மட்டும் ஷேர் பண்ணிட்டு போயிடுறீங்க. நாங்கள் எப்படி எடுக்கிறதுன்னு யோசனை பண்ணுறீங்களா? நாங்கள் போகிறக்குள்ள அந்த இடத்துல இருந்து அந்த குட்டி எங்கேயாவது வெளியில் போயிடும். சே திருப்பூரில் ஒரு பாயம்மா வந்து நாலு குட்டி ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு ஈரோடு ஜங்ஷனில் சொன்னாங்க. அவங்க அந்த ரெண்டு குட்டியை அந்த அவங்க தொழில் தொழில் பண்ணுறவங்க தான் ரெண்டு குட்டியை அவங்க என்ன பண்ணாங்க, ட்ரெயினில் சாக்கு பையில் போட்டு கட்டி கொண்டு வந்துட்டாங்க. மறுபடியும் மூணாவது குட்டியை தான் அவங்களால பெருசாக இருக்குது கொண்டு வர முடியலன்னு சொல்லிட்டு நான் எங்கள் வண்டி இங்கேருந்து இங்கேருந்து ட்ரஸ்ட் வண்டி போகிற வரைக்கும் அவங்க அந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுதாங்க ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு அழகு. நீங்கள் சொல்லிட்டு சர்வசாதாரணமாக போயிடுறீங்க, அதை ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு எவ்வளோ சிரமம்னு நீங்கள் யோசனை பண்ண மாட்டேங்கிறீங்க. ஆனால் குறை மட்டும் கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறீங்க. இவங்ககிட்ட ஃபோன் அடித்தா எடுக்க மாட்டேங்கிறாங்க, இவங்க ரெஸ்கியூ பண்ண சொன்னால் ரெஸ்கியூ பண்ண மாட்டேங்கிறாங்க, அது மட்டும் கரெக்டாக சொல்லிடுறீங்க. ஆனால் அதில் எத்தனை கஷ்டங்கள் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அதாவது வாயில் பேசுகிறது எப்படி வேணாலும் பேசிட்டு போயிடலாம், அது செயல்படுத்தி பாருங்களேன், முடியாது. யசோதா வீல் சேர் பார்த்தீங்களா? ஆமாம், வீல் சேர் வந்து கொடுத்தது வந்து யாருன்னா நம்ம அனிமல்ஸ் ஆஃப் ஈரோடு அப்படிங்கிற ஒரு குரூப்பில் அதில் ஒரு இரநூறு இரநூத்தம்பது பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு யாரோ ஸ்பான்சர், அவங்க குரூப்பில் ஒரு குட்டிக்கு ஸ்பான்சர் ஆன குட்டியை சேர் வீல் சேரு. அந்த குழந்தை வந்து எப்படியோ கட கடவுள்கிட்ட போயிடுச்சு. அது சும்மா வச்சிருக்கக்கூடாதுன்னு புது சேர் அது அப்படியே வந்து நம்ம சிவாக்கு அனுப்பியிருக்கிறாங்க. ஆனால் சிவாக்கு வந்து அவ்வளோ வெயிட்டெல்லாம் கொடுத்து அது தள்ள முடியாது. ஏன்னா சிவா வந்து ரொம்ப பிஞ்சு குட்டி. இது வந்து அந்த கம்பியே வெயிட்டு, நம்ம தூக்குறப்பே வெயிட்டாக இருக்குது. பட் வந்து அது இருக்கட்டும், அது வந்து ஏதாவது ஒரு குழந்தைக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சிவாக்கு வந்து அதான் கோயம்புத்தூரில் கனகராஜுன்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் நண்பர், நம்ம சப்ஸ்கிரைபர் ஆட்டிருக்கு, நம்மளுக்கு தெரியாது. அவர் ஆர்டர் அவரே கொடுத்து நான் நம்ம குட்டி நம்ம சிவாவோட வீடியோவை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே ஆன்லைனில் அவர் ஆர்டர் பண்ணி அவர் வந்து பத்தாந்தேதி அவருக்கு டெலிவரி ஆகும். வந்த உடனே ரெண்டு மணி நேரத்தில் கொண்டு வந்து தர்றேன் மேடம் சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் கேட்கவே இல்லை, அவர் யாருன்னே எனக்கு தெரியாது. ஆனால் முகம் தெரியாத அந்த நண்பருக்கு வந்து ரொம்ப நன்றி நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த வீடியோ பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்டர் கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். எல்லாருக்குமே அந்த மனசு வராது. அதனால் அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சிவா நல்லா இருக்கான்டா, சிவா நல்லா இருக்கா, பிஸ்கட் சாப்பிட்டா சாப்பிட்டா நல்லா இருக்கிறான்.
கண்டிப்பாக வந்துடணும். அதுதாங்க சுஜாதா மேம், அதுதான் நான் வந்து ரொம்ப வேண்டுறேன். அந்த குழந்தை அவங்க கண்ணில், அந்த மேடமோட கண்ணில் படணும், அவங்க என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும். அதுதான் என்னோட இது. கண்டிப்பாக அந்த குழந்தை கிடைக்குன்னு நினைக்கிறேன். பாவம் அவங்க வந்து ரொம்ப பதட்டப்பட்டாங்க. எப்படியாவது கிடச்சிருந்தேன் மேடம், அந்த இடத்துல கிடச்சதுன்னா நான் வண்டி வச்சு நானே கொண்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலே அதெல்லாம் ரொம்ப ஹாப்பி. அவங்க வேலையை விட்டு போட்டு அந்த குழந்தைய கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்கிறதெல்லாம் பெரிய விஷயம். கண்டிப்பாக அந்த ஆண்டவனோட அருளால் அந்த குழந்தை கண்ணுக்கு தெரியணும். அவங்க கண்ணில் கண் இப்போ வந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க கொண்டு வந்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. அது குட்டி வந்தேன்னா உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். யார் சிஸ்டர்? நீலமணி சிஸ்டர் யார்? சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாப்பில் போகும் வழியில் ரோட்டோரம் என்ன என்று தெரியல, பஸ்ஸில் வரும்போது பார்த்தேன் சிஸ்டர். ரொம்ப ரொம்ப நடுங்கிட்டு குறுகி சுருண்டு கிடக்குது. என்ன சிஸ்டர் அது? சாக்கு போட சொன்னவங்களுக்கு போட்ட வீடியோ பதில் கொடுத்த டென்ஷன் ஆகாதீங்க. நான் அதை போய் கமெண்டெல்லாம் பார்க்குறதுக்கு டைம் இல்லைப்பா நம்மளுக்கு. ரத்னா, நம்மளுக்கு வந்து படம் நூறு நாளுக்கு ஆயிரம் நாள் ஓடுமா? ஆமாம், நம்ம நடித்தா படம் ஆயிரம் நாள் ஓடும், ரெண்டாயிரம் நாள் கூட ஓடும். ஏன் சிஸ்டர்? கேமராமேனு நீங்கள் வேறு டைரக்டரே நம்மளை வந்து லைவில் கூப்பிட்டாரு நடிக்கிறதுக்கு. மேடம் உங்களோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பிடிச்சிருக்கேன். ஆக்டிவிட்டிஸ் எதை பார்த்தாலும் தெரியல, என்னோடய சுயரூபம் அவருக்கு தெரியல போல, பாவம். தெரிஞ்சாதான் அவர் தெரிஞ்சு கூப்பிட்டாரா தெரியாமல் கூப்பிட்டாருன்னு தெரியல. சரி, அவர் ஒரு முன்னேறதுக்கு ஒரு வழி முன்னேறதுக்கு அவர் ஒரு இதை கையில் எடுத்திருக்காரு. அதை நம்ம வந்து தப்பாக நினை தப்பாக பேசக்கூடாது. அவர் நல்லா இருக்கட்டும், அவரோட ஆசைகள்லாம் நிறைவேறட்டும், தப்பு கிடையாது. அவர் ஒரு டைரக்டர் ஆகுறாரு, படம் எடுக்க போகிறாரு, ஓகே ரைட். அதை பற்றி நம்ம தப்பே சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு அடுத்த அவர் ஒரு முயற்சி பண்ணுறாரு, அந்த முயற்சியை நம்ம ஏன் வந்து தப்பை சொல்லணும்? அதனால் அவரோட வழியில் அவர் போகட்டும், தப்பு கிடையாது. நம்மளை நடிக்க கூப்பிட்டது தான் ரொம்ப பெரிய காமெடியான விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. Okay okay. அது நீலவேணி சிஸ்டர், அதாவது ஈரோடு ஈரோடு சேனல் என்னமோ வந்தது, தெரியல, அது என்னமோ வந்தது. அங்கேருந்து ஒருத்தர் நம்ம லைவை பார்த்து கா மத்தியானம் அப்படி பேசினார். என்னை நடிக்கிறதுக்கு கூப்பிட்டாரு, நீங்கள் நடிக்கிறதுக்கு நீங்கள் நடிக்கிறதுக்கு வரீங்களான்னு அதை சொல்கிறாங்க சிஸ்டர்.
அப்படியா? அந்த பைரவருக்கா? ஓ, பஸ்ஸில் போகிறப்ப என்ன பண்ணுறது சிஸ்டர்? வண்டியில் போனாலும் கூட இறங்கி என்ன ஏதுன்னு பார்க்கலாம். பஸ்ஸில் போகிறப்ப ட்ர நம்மளுக்கு இப்போ அதாவது என்ன பண்ணுறது? கவர்மெண்ட் பஸ்ஸில் போகிறப்ப நிறுத்த சொன்னால் நிறுத்த மாட்டாங்களாச்சே. நம்ம வண்டியில் போனாலும் இறங்கி என்னென்னு பார்த்துருக்கலாம். சரி பரவாயில்ல, நாளைக்கு பார்த்தா சொல்லுங்கள் நீங்கள். சரிங்களா? ஜெயந்தி சிஸ்டர் வாங்க. ஹாய் அனு, ஹாய். வாங்க சிஸ்டர், வாங்க வாங்க. வணக்கம், வாங்க.